வணக்கம், வாழ்க வளமுடன். தொடர்ந்து விரதங்கங்கிற தலைப்பில் பல பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அம்மா அந்த அம்மா சோமவார விரதம்னு ஏற்கனவே ஒரு பதிவு பார்த்தோம். அந்த மாதிரி இது உமா மகேஸ்வர விரதம். இந்த உமா மகேஸ்வர விரதம் எப்போ கடைப்பிடிக்கிறது, எப்படி கடைப்பிடிக்கிறது? புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்று உமா மகேஸ்வர விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அன்று பகலில் பூஜை செய்ய வேண்டும். சிவனை சிந்தித்தால் விஸ்வதளத்தை மிதித்தல், சிவனை நிந்தித்தல், விஸ்வதளத்தை மிதித்தல், சாக்கடையில் போடுதல், சிவகணங்களை நிந்தித்தல், சிவத்தொண்டர்களை துன்புறுத்துதல் போன்ற பாவங்களை நீக்கி அருளும் சர்வசக்தி வாய்ந்த விரதம் உமா மகேஸ்வர விரதம். புரட்டாசி மாதத்திய பௌர்ணமி அன்று அதிகாலை குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்து காலையும் மாலையும் சிவன் கோயிலுக்கு சென்று உமா மகேஸ்வரரை தரிசித்து அர்ச்சனை செய்து வணங்கி வர வேண்டும். சிவத்தொண்டர்களுக்கு தங்கள் கரத்தால் அன்னதானம் செய்யலாம். விரதம் இருப்பவர்களுக்கு நாள் முழுக்க உபவாசம் இருந்தால் கூடுதல் சிறப்பு இன்னும் இந்த உமா மகேஸ்வரர் விரதத்தை பற்றி சொல்கிறாங்க. அதாவது சிவநிந்தனை செய்பவர்களுக்கும் வில்வத்தை தரையில் போடுவது, காலால் மிதிப்பது, சாக்கடையில் வீசுவது, அந்த மாதிரி பாவங்களை செய்தவர்களுக்கும் சிவகணங்களை நிந்தித்தவர்களுக்கும் சிவத்தொண்டர்களை துன்புறுத்தியவர்களுக்கும் அந்த பாவம் விலக இருக்க வேண்டிய விரதம் உமா மகேஸ்வர விரதம். வாழ்க வளமுடன்.